ஃபோஷான் சிட்டிலேருந்து என்னங்க காரில் வந்தேங்க. அப்பா என்னங்க மரங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஃபோஷான் சிட்டி இதை நீங்கள் பார்க்குறது இதுதான் ஃபர்னிச்சர் மார்க்கெட் பெரிய லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோசான்லேருந்து இந்த இடத்துக்கு 40 கிலோமீட்டருங்க. இந்த 18 20 22 கிலோமீட்டர் வந்தோடனே பார்த்தாலே அடர்ந்த காடாட்டம் இருக்குது. அதே போல் ஏகப்பட்ட எந்த சைடில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு எந்த சைடில் பார்த்தாலும் ஃபர்னிச்சர் கடை தாங்க. எவ்வளோதான் ஃபர்னிச்சர் கடை இருக்குன்னு நம்மளுக்கு கணக்கே பண்ண முடியாதுங்க, எண்ணவும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா சைனா இல்லைன்னாக்கா உலகமே இல்லைங்கிற மாதிரி போயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ப்ராடக்ட் அவங்கள்ட்ட எவ்வளோ வெரைட்டி, எவ்வளோ டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. ஹைரைஸ் பில்டிங்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, மெயின் ஹைவேலே பக்கத்தில் ஒட்டுனாப்லேயே ஹைவேஸ் பில்டிங், ஏகப்பட்ட பில்டிங்கு. இப்போ செக்ஸே ரோடெலாம் இருக்குது, ஹைவேஸ் இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி தள்ளி இருக்குது. இது ரோட்டை ஒட்டியே இருக்குது. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க முடிஞ்சுச்சு என்னால். அதுபோல் மரங்கள் சொல்லவே தேவையில்லை. நெடுவுக்கு ரெண்டு பக்கமும் மரம் தான். நீங்கள் உள்ளுக்குள்ளே போனாலும் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனாலும் மரங்கள் தான். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட ஃபேக்ட்ரி, ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சைனாக்கு நீங்கள் போயிருந்தேன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் Legendary Discovery சேனலை. Thank you very much for வாட்சிங்.